ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. கடம்பனை பற்றி ஃபுல் வீடியோ தாங்க இது. அவனை எடுத்ததுலேருந்து அவனை டிஸ்சார்ஜ் கொடுத்த வரைக்கும் அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இவன் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 48 நாள் ட்ராவல் பண்ணியிருக்கான். ஜெயான்னு ஒரு அம்மா அந்த வழியை போகையில் வரையில் வாக்கிங் போகையில் பார்த்துட்டு இவன் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஹெல்ப்பு கேட்டிருந்தாங்க. நாமளும் 2-3 நாள் இவனை ட்ரை பண்ணி பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் நம்ம விசாரித்தோம். அங்கே வந்து நகைக்கடையில் வேலை பார்க்குற செக்யூரிட்டி ஐயப்பனுங்கிற சார் தான் வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சாப்பாடெல்லாம் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம அவரை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட பேசி அவர் மூலியமாக தான் இதை நம்ம ரெஸ்கியூ பண்ணினோம். அவர் நமக்கு தொடர்ந்து அவன் நம்மக்கிட்ட வந்ததுலேருந்து 48 நாள் நம்ம கூட இருந்தான். நல்ல சாப்பாடு ஃபுட் கேரிங் எல்லாம் கொடுத்தோம். ஹாஸ்பிட்டல்லையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இவன் வந்து ரொம்ப மோசமான நிலமையில தான் இவனை வந்து நான் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா 3 கட்டியில் வந்து 2 கட்டி ஓப்பன் ஆயிருந்துச்சு, ஒரு கட்டி வந்து பெருசாக வீங்கி இருந்துச்சு, அதாவது விதர்ப்பையில். அவன் அந்த நிலமையில தான் எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போய் தொடர்ந்து அவனுக்கு வந்து 8 ஊசி போட்டோம். 5 டேஸுக்கு ஒரு ஊசி, 8 ஊசி நம்ம போட்டோம். போட்டதில் நல்ல நாளுக்கு நாள் நல்லா ரெக்கவர் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் என்ன, கடம்பனை நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. அந்தளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான டாக்கு. இவன் எடுத்த நாள்லேருந்து நான் இவனுக்காக நான் டெய்லி ஃபண்டு கேட்டு நான் எல்லாருக்கிட்டையும் ஹெல்ப்பு கேட்டு நான் போஸ்ட்டு போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் அவனுக்கு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸே வரலைங்க. மொத்தத்திலே வந்து இந்த 48 நாளில் வந்து வெறும் 6,900 ரூபா தான் நான் கட்டியிருக்கேன். அது வேறு வேறு பப்பிகளுக்கு வந்ததெல்லாம் எடுத்து நான் இவனுக்கு கட்டி வச்சுருந்தேன் அட்வான்ஸ் மாதிரி. அப்புறம் கடைசியாக வந்து இவனுக்கு நான் போஸ்ட்டு போட்டேன். எந்த ரெஸ்பான்ஸுமே வரலைங்க. 37,900 ரூபா பில்லு வந்திருக்கு. பட் நான் இவனுக்கு கட்டினது என்னமோ 6,900 ரூபா தான் கட்டியிருக்கேன். மீதி 31,000 நம்ம ஹாஸ்பிட்டலில் பில்லு கட்ட வேண்டியது இருக்குது. அவங்கக்கிட்டே நமக்கு சொன்னோம், நம்ம நிலமைய சொன்னோம். அப்புறம் அவங்கக்கிட்ட ஜிபே முதல்ல நான் காமிச்சு கொடுத்தேன் என் ஃபோனில். பார்த்துட்டு சரி பரவாயில்ல, இவன் ஹாஸ்பிட்டலில் இருக்க இருக்க உங்களுக்கு செலவு தான், இவனுக்கு நல்லா ஆகிட்டான், நீங்கள் இவனை எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாமளும் டெய்லி சாப்பாடு ஒரு நேரம் நான் கொண்டு போய் சிக்கன் சாப்பாடு, முட்டை, வேக வச்ச முட்டை எல்லாமே கொடுக்க சொன்னாங்க. நானும் டெய்லி கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தான். எனக்கு இவனை கொடுக்கவே மனசு இல்லைங்க. ஆனால் என்னோடய சூழ்நிலை நான் வச்சு பார்க்குற நிலமையில இல்லை. விரைவில் வந்து நான் ஸ்ட்ரீட்டில் விட்ட பிள்ளைங்க எல்லாத்தையுமே ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் மறுபடியும் நானே எடுத்து பார்க்குற சூழ்நிலையை கண்டிப்பாக அந்த காலபைரவர் எனக்கு உருவாக்கி தருவாருங்க. அதுக்கான வேலையில் நான் இறங்கி போயிட்டுருக்கிறேன். அது கூடிய விரைவில் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவேன். எனக்கு இவனை மட்டும் விட மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இனி அங்கே வந்து நம்ம ஐயப்பன் சார் நல்லா பார்த்துக்குவார். பட் இனிமேல் நான் டெய்லி பார்க்க முடியுமா என்னன்னு தெரில. ஆனால் ஆக்சுவலாக பழைய பஸ் ஸ்டாண்டு சைடு நான் 2 நேரம் போவேன். வாரத்தில் 2 நாள் போவேன். போகிறப்ப கண்டிப்பாக இவனை நான் பார்ப்பேன், இவனுக்கு ஃபுட்டு கொடுப்பேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். டெய்லி போகிறப்பெல்லாம் கை கொடுப்பான், நல்லா விளையாடுவான், நல்லா ஜாலியாக இருப்பான். நான் போய் என் சவுண்டு கேட்டுட்டாவே சரி அப்படியே பயங்கரமாக குழப்பான். அப்படியே போர்டிங்லேருந்து பயங்கரமாக குழப்பான். நான் போய் சாப்பாடு வைக்கணும். இவனுக்கு வந்து பில்லு வந்து பெண்டிங் இருக்குங்க. அவன் மட்டும் இல்லாமல் அருந்ததியும் கருத்தடை பண்ண முடியாமல் நான் ரெஸ்கியூ டிஸ்சார்ஜ் எடுத்துட்டேங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. இப்போ சிக்கல்பதி தில்லாலங்கடிக்கும் பில்லு வந்துருச்சு.
எனக்கு வேறு வழி தெரியலங்க. இவன் வந்து நல்லா ரெக்கவர் ஆகிட்டான், கொண்டு போய் விடுறேன். அருந்ததியும் வந்து கேன்சர்லேருந்து ரிலீஸ் ஆகிட்டாங்க. பட் அவளுக்கு கருத்தடை பண்ணலை, ஆனால் கொண்டு போய் விடுறேங்க. எனக்கு வேறு வழி தெரியலை. கருத்தடை பண்ணி விட்டிருந்தா அவள் லைஃப் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் அவளை கொண்டு போய் விட போகிறேன். ஏன்னா கருத்தடைங்கிறது வந்து பண்ணிட்டோம்னா அவளுக்கு மறுபடியும் கேன்சரும் வராது. அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவள் ஆரோக்கியமாக இருப்பாள். குழந்தையும் குட்டியும் போட மாட்டா அப்படின்னு தான் யோசித்தேன். அதுக்காக நான் தனித்தனியாக போஸ்ட்டு போட்டே ஹெல்ப்பு கேட்டேன். கண்டிப்பாக யாருமே கொடுக்கல. பாருங்கள் கடம்பன் எப்படி இருந்தான், என்ன நிலமையில நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு சப்போர்ட்டும் வரல. இவனுக்கு செலவு நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்துருச்சு. ரோட்டை பார்த்தோன்னா அவனால் சந்தோஷம் தாங்க முடியலங்க. என்னால் வண்டியிலே வச்சிட்ருக்க முடியல. அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டான் காருக்குள்ளே. கிட்டத்தட்ட எனக்கும் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் பல்லடத்துக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இவன் வந்து அந்த 15 கிலோமீட்டர் என்னால் இவனை கொண்டு போக முடியலை. நல்லபடியாக ரெக்கவர் பண்ணிட்டேங்க. யார் உதவி பண்ணினாலும் பண்ணலைனாலும் நான் இவனை ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டேன். இனிமேல் கடவுளை நம்பி தான் இருக்கேன். இதுக்கு மேலே நான் ரெஸ்கியூ எடுக்கணும், ரெஸ்கியூ எடுத்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணி உதவி பண்ணால் மட்டும்தாங்க செய்ய முடியும். என்னால் முடியல. நான் கிட்டத்தட்ட 1,40,000 ரூபாய்க்கு பக்கம் ஹாஸ்பிட்டலில் பில்லு பெண்டிங் இருக்குது, 2 ஹாஸ்பிட்டல்லையும். ஏதோ மனிதாபிமானத்தோடு நம்மளை பல்லடத்தில் நல்லபடியாக பார்த்து கொடுத்ததும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கொடுங்கன்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டாங்க. நானும் சந்தோஷமாக வந்துட்டேங்க. வந்து ஐயப்பன் சார்கிட்ட கொடுத்தேன். கொடுத்த அடுத்த செகண்ட் ஓடிட்டான். நான் சாப்பிட்டா வாமிட் பண்ணிடுவான்னு இங்கே வந்து சாப்பாடு வச்சுக்கலான்னு வச்சேங்க. அந்த சாப்பாடை கூட சாப்பிடல, ஓடிட்டான். கடம்பன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக மாற்றி கொடுத்துட்டேங்க. யார் உதவி செஞ்சாலும் செய்யாட்டியும் அவன் லைஃப் நல்லா இருக்கும். ஜெயா அம்மாவுக்கும் ஐயப்பன் சாருக்கும் ரொம்ப நன்றி. இதை ரெடி பண்ணி கொடுத்த நம்ம டாக்டர் பல்லடம் ஹாஸ்பிட்டல் டாக்டருக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதில் நிறைய பேர் இந்த 6,900 ரூபாய்க்கு வேறு வேறு பப்பிக்கு உதவி இருந்தீங்க. அந்த பணத்தை தான் இவனுக்கு கட்டினேன். அந்த உதவி செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இனிமேல் நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் ரெஸ்கியூ எடுக்க முடியும். அந்த கண்டிஷனில் இருக்கேன். Thank you. Kadamban நல்லா இருக்கட்டும்.